கடலுக்கு கப்பலா இருக்கு, எங்க அம்மாவுக்கு தொப்புலா இருக்கு.
வாய மூடுறா நாடோடி.
எம்ஜிஆர் படம் மூணு முறை பாத்துக்கிறேன். சூப்பரா இருக்கு.
ஆமா.
அடிக்கிறாமா, தூங்கிட்டு அடிக்கிறாமா, தூங்க விட மாட்டேன்டாங்க. ஒருத்த மாட்டம் தூங்க விட மாட்டான்.
ஐயோ அழாதீங்க.
நல்லா இருக்கிற நீ பிகுரு அடிக்கிறான் வந்து உள்ள தூங்க சொல்ல அடிக்கிறான்.
ஐயோ யார் அடி?
உக்காந்து ஹவுஸ் ஓனர், எங்க ஹவுஸ் ஓனர் அடிக்கிறான்.
சரி உட்காருங்க, உட்காந்து பேசுங்க.
நான் நீ உக்காரு, நான் எப்பவுமே என் பொண்டாட்டி உட்காரு வச்சு நீ உட்காரு,
என்ன சொன்னீங்க பொண்ணு?
எதுவும் சொல்ல நீ உக்காரு. நீ நான் யார் பார்த்தாலும் போய் இவங்க அவங்களாம் நினைக்க மாட்டேன். என் பொண்டாட்டி மாதிரியே நினைப்பேன் நான்.
ஏ என்னங்க?
இல்லைம்மா, அவ்வளோ மரியாதை கொடுப்பமா. ஆ
அப்ப உங்க பொண்டாட்டி மேல உட்காந்தா பேசுவாங்க.
ஆமா, நான் எப்பவுமே கீழே உட்காருவேன். நான் உட்கார சொல்ல மாட்டேன்னா படுக்க சொல்ல அவ கீழே தான் படுப்பான்.
ஏ எதிரா.
மெத்த மேலம்மா நான் மேலே இருப்பான், அவ கீழே இருப்பான்.
ஓஹோ சரி சரி.
ம் மாடி ஆ அது ஹவுஸ் ஓனர் அடிக்கிறான் வந்து.
யார் அடிச்சது?
ஏன்டா அது போல பண்ண, ஏன்டா அது போல பண்ண கேட்குறேன். உக்காந்து
ஏய் அந்த மூஞ்சி என்கிட்ட காமிக்காத, கொஞ்சம் இப்படி காட்டுங்க. அருமையாகுதுங்க, சூப்பரா இருக்கு.
போமா, நீ கிண்டல் பண்ற நீ.
வாய மூடுறீங்களா?
அவன் வந்து அடிக்கிறான்.
பின்ன அவன் அடிக்கிறான்னா எப்படி அடிச்சா, என்னத்துக்கு அடிக்கிறான்?
ஏன்டா அது போல பண்ண, ஏன்டா அது போல பண்ண அடிக்கிறமா?
நீ திருப்பி அடிக்கிறது தானே?
ஐயோ, நான் தூங்கிட்டு சொல்லாச்சானே, அது மாதிரி அவன் தூங்க சொல்ல அடிக்கலான்னு பாக்குறேன் நான்.
ஏன் இப்ப அடிச்சா?
திருப்பி அடிப்பான். ஆனால் தான் அவன் தூங்கும் போது அடிச்சுட்டு ஓடி வந்துடலான்னு பாக்குறேன் நான்.
இது நியாயப்படுத்துறது பாருங்கம்மா.
அவன் ஏன் அடிக்கிறான்னு தெரியுமா?
ஏன்?
உண்மையிலேயே சொல்றேன், உனக்கு புல்லா சொன்னாதான் தெரியும்.
சரி.
எனக்கு சொந்த வீடு கிடையாது. நான் புளி மாத்த அடியில் இருக்கிறேன்பா, பொறம்போக்குப்பா. நான் பொறம்போக்கு ஆயா, புளி மாத்த அடியில் தான் இருக்கிறேன் ஆயா. அவன் ஒரு நாள் வந்து பார்த்தான், ஏன்டா பையா புளி மாத்த அடியில் இருக்கிற, குழந்தைங்குது பொண்டாட்டிக்குது எல்லாம் இருக்குது, இப்போதான் ரோடு அகலமாகன்னு சொல்லிட்டு எல்லாம் புளி மரம் வெட்டிக்கின்னு வராங்களே, ஏன்டா கேட்கிற, என் வீட்டுக்கு வந்து தங்கிக்கிடான்னா.
ஆமா ஆமா. யார் இந்த ஹவுஸ் ஓனர்?
ஆ வந்து தங்கிக்கிடா, ஆனா ஒன்னாம் தேதினா வாடகை கட்டிடுறான்னா.
ஆ சரி.
சரி சொல்ல வீட்டை போய் பார்த்தோமா, சூப்பர் மாடி அருமையாக கட்டிக்கிறான். ரெண்டு அடுக்கு மாடி, பளிங்கல் போட்டு வச்சுக்கிறான். பாத்ரூமு, கிச்சன் ரூமு, பெட்ரூமு
என்னங்க ஊ நீங்கிறீங்க?
அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவன் சொல்லிட்டான், வீடு நல்லா இருக்குதா? நல்லா இருக்குது. ஒன்னாம் தேதி வாடகை கட்டிடு. அப்படி உன்னால வாடகை கட்ட முடியல வீட்டை காலி பண்ணணும்
ஐயோ எல்லா ஹவுஸ் ஓனரும் அதான் சொல்லிங்கிறானுங்க.
சொல்லிட்டான், போயிட்டான்.
ஆ
நானும் மூணு வருஷம் அருமையா குடும்பம் ஒன்னாம் தேதி வருஷமா வாடகை எடுத்து கட்டிடுது.
அப்புறம்
ஆ அவனே என்னை பாராட்டிட்டே, இது போல எவனுமே வாடகை கட்டுறது கிடையாதா. ஆபீஸ் போற கூட அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி தானே கட்டுவான். நீ ஒன்னாம் தேதி கட்டிட்டாடா. அவனுக்கு இவனை ஒயின் ஷாப் விட்டு போய் ஆப் வாங்கி கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்து அனுப்பிச்சான்.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, நல்ல மனுஷம்மா.
ஹவுஸ் ஓனரா அந்த அளவுக்கு நியாயமா கட்டிக்கிறேன்.
நானுமா கட்டல, நோட்டா கட்டணும். நானுமா சில்லற தானே எனக்கு தெரியும்.
ஏ போறபோக்கே
நான் பரமாவு தான், நானே இல்லை நான் சொன்னேன்.
அப்படி இல்ல, நானே என்ன காயின் நானே இல்ல, நான் அது நேர்மையா கட்டி இருக்கிறீங்க.
ஆ அப்படின்னு நேர்மையவா?
ஆமா
நேர்மைனா அது என்ன இது நேரு?
உண்மை உண்மையாக.
ஓ என்னம்மா உண்மை? நான் துட்டு தம்மா கட்டினேன், இதெல்லாம் கட்டணுமா?
எப்ப நீ துட்டு தானே கட்டின, துட்டு தானே கட்டின.
என்னத்தம்மா எங்க அதெல்லாம் சொல்லிட்டு?
என்ன ஒரு நாணயம் சொன்னது ஒரு தப்பா?
ஓ நான் எல்லாம் நான் தான் சொல்றேன், அதெல்லாம் இல்லைங்கிறீங்க.
ஐயோ கடவுளே.
அது கோயில் இருக்கிறாருங்க.
சரி விடுங்க, பணத்தை கட்டுங்க.
ஆ கட்டிட்டுமா, அப்படியே கட்டின்னு வந்தேன்.
ஆ குவார்டர் வாங்கி கொடுத்துட்டான்.
வாங்கி கொடுத்தான், சாப்பிட்டேன். அமிச்சு நான் வீட்டுக்கு இப்படித்தான் நல்லா தான் போயிடுச்சு. திடீர்னு கொரோனா வந்துருமா.
ஐயோ
ஆறு மாசம் வேலையே கிடையாது, வேலையே கிடையாது.
அழாதீங்க.
நான் என்ன பண்ணுவேன்? அட குர்ரா குர்ரா குர்றான்றான். இல்லைன்னா வீட்டுக்கு காலி பண்றான் காலி பண்றான். நான் என்ன பண்ணுவேன்? நான் சம்பளம் சாப்பாடு வழியில கோயிலுக்கு போய் அன்னதானம் வாங்கி சொல்லிட்டு சாப்பிட்டு கிடக்குறேன்.
ஐயோ
அதுல உப்பு வேற போறது இல்லை, கடவுளுக்கு உப்பு போட போறான். உப்பு புல்லா தூணு கிடக்குறேன். நான் என்ன பண்ணுவேன்? நான் நேற்று வந்து சொல்லிட்டு போறான் எட்டு மணிக்கு, டேய் நாளைக்கு காலைல எட்டு மணிக்கு வருவேன், நீ அதுக்காட்டும் ஒன்றும் வாடகை கட்டு, இல்லை வீட்டை காலி பண்ணிட்டு போடும், இல்லைன்னா நடக்குச்சா வேற உக்கால் போயிட்டு போடும்.
அப்புறம் அட கடவுளே,
ம் ஆமா ஏறி போச்சு அவனுக்கு.
ஐயோ அந்த அளவுக்கா
அப்புறம் நான் வந்து ஓட்ட படுக்கிற தூக்கமே வரல.
எப்படி வரும்?
நாளைக்கு காலைல எட்டு மணிக்கு வருவாள். இல்லை
ஏச்சு ஆயவாத எல்லாத்துக்கும் அழுது கிடக்குறேன். எப்படிடா என்ன சைடுல தான் விடுவியா? அப்படி இப்படித்தான் பண்ணுவியா? தனி கூட இப்படி சைடா அடிக்கிறேன், நேரம் அடிச்சு விட்டுறேன்.
அது ஒழிச்சு நேரம் போனா ட்ரெஸ்ஸில் படுக்கணும். அதுதான் இப்படி அடிச்சு விட்டேன்.
யார் விட்டு ட்ரெஸ்ல பண்ணோம்?
அது என்னன்னா தெரியும். பஸ்ஸில் போறவங்க தான் அப்படி சிந்திட்டு போறான், பைக்கில் போறவங்க மூஞ்சி வாங்கி என்ன பண்ணு? எத்தனை பேர் நம்ம கம்பெனியில் தூப்புறோங்கக்கா.
ம் சரி.
அது மாதிரிமா என்ன பண்ணுவேன்? கேட்டு போட்டான், தூக்கம் வரல.
ஆ
ஏந்து உக்காந்துங்க நான் பன்னெண்டு மணிக்கு. அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இந்த திருப்பதி போலான்னு ஒரு ரூபா உண்டியில் போட்டு வச்சிருந்தேன்.
என்ன
ஆ உண்டி மண்ணுண்டி மண்ணுண்டி
சேமிப்பு இருக்கா? நல்ல சே அதான் சேமிக்கணும்ன்றது.
சேமிக்கு இல்லைம்மா, உண்டியில் போட்டு வச்சிருந்தேன்.
என்னடி இவன் எப்படி கூடுமா?
வந்தவன் ஏத்தான் போவான், அதுக்குன்னா வேற எங்கன்னா போய் சுத்தி நான் வர முடியும் என்னால. என்ன பேசுறீங்க?
ஏ அந்த கூடுமா இல்லடா,
மோ நீ ரொம்ப மாத்தி மாத்தி பேசுற, நீ உனக்கு வந்து தெரியல.
அது இல்ல உண்டி சேர்த்து வைக்கிறேன்னா அது எதுக்காக?
உண்டி சேர்த்து வைக்கலமா, உண்டியில துட்டு சேர்த்து வச்சமா. மோ என்ன என்ன லூஸ் ஆக்குற நீ?
ஏ இருடா. ஏ
பின்ன உண்டி சேர்த்து வைக்கிறேன்றா.
சரி இப்படி வா, இப்படி வா, கிட்ட வா. அதுக்கு இல்ல நான்
அப்படியே என் மொண்டாட்டி மாதிரியே கூப்பிடுறேன். ஆனா நான் சும்மா இருக்க மாட்டேன், கைகள்லாம் வச்சு.
என்ன பண்ணுவ? ஏ அதுக்கு சொல்ல, நீ இப்போ உண்டி வச்சுட்டு காசு போட்டு சேமிக்கிறேன்றல்ல.
ஆமா ஆமா.
நான் கூட சின்ன வயசுல இருந்து உண்டி வச்சுட்டு
ஆ உன் உண்டி தெரியும், உன் உண்டி பெரிய உண்டி தெரியும். உந்து கட்டு கட்டா போடலாம். ஆ எந்த ஒரு ஒரு பார்த்தா போட முடியும், உந்து கட்டு கட்டா போடலாம்.
இல்ல எங்க ஆயா சொல்லி கொடுத்தாங்க.
உங்க வாயாது பெருசு, அது பெரிய உண்டி, அது அது சுரங்க பாது மாதிரி மூட்டை மூட்டையா கொட்டலாம், ஆனா எடுக்க முடியாது.
அதுக்கு சொல்லல நானு.
ஆ கோயா உண்டி சொன்னமா.
நீ எதான் சொல்ற? ஆமா ஆமா, அப்போ அதெல்லாம் சேமிச்சு வச்சாதான் பின்னாடி உதவும் நம்மளுக்கெல்லாம்.
ஆ பின்னாடிலாம் ஏன் உதவுது? என்னம்மா திடீர்னு இப்படி இப்படிலாம் பேசுறீங்க?
ஏய், நீ ஏடா கூடமா பண்றடா இவனே, ஓவரா பண்ணாத.
மோ நான் ஒன்னும் ஆடாக கரெக்டாக தான் பேசுறேன். நான் நான் போலீஸா? நான் ஓவர் ஓவர்
அந்த ஓவர் அல்ல,
அப்போ நான் கிரிக்கெட்டில் ஓவருண்டா அதுவா?
ஆமா அளவுக்கு மிஞ்சி பேசுற.
அப்போ என்ன ஓவர்? ஓ நான் மிஞ்சும் பேச ஓ சும்மா நீ வாய கால அவனாவது பாரு ரெண்டு அடி அடிச்சான்.
ஐயோ எப்ப வீடுப்பா, நான் கூட்டி சேர்த்து பணம் சேர்த்து வச்சிருந்தேன்.
என்ன வீடு அப்பாவா? என்ன உங்க அம்மால நான் வச்சிருந்தேன். நான் உங்க அம்மா கருப்பு அது போல பார்த்தாது. நீ நீ ரொம்ப தப்பு தப்பா பேசுற. அவனை விடு, நீ அவனே மேல் மேல தூக்குதல அடிச்சு போட்டான்.
என்னடி கடவுளை, ஒரு
நீ மூச்சுங்கிறவனு இல்லாதெல்லாம் சொல்லி என்ன பயப்படுற. நீ
என்ன ஒரு பாடுறது தப்பா?
நீ அப்பான்னு சொல்ற.
தப்பு தானே இது?
நாளைக்கு வருவ புளி மரத்துல பாதி காப்பு நீ.
புளியா மரம் பொங்கி துணுங்கிறான், அதுல பாதி கேப்பனாண்டி நானு.
அதை தான் சொல்றான், அதான் சொல்றான். அந்த புளி மரத்தை நீ பாதி காக்க மாட்டா.
மொத்தம் ஐவேஸ்டார் வெட்டி போட்டாமா?
ஓ ஐயோ வந்தா கூட எங்க அம்மா உளி விட்டு வந்துடுவாங்க.
டேய், நான் எதையும் குடுக்கலடா அன்னைக்கு. நீ என்னன்ற நானு என்னத்துல விட்ட நீ?
வந்து போச்சு வந்து போச்சு வந்து போச்சு வந்து போச்சு போச்சு போச்சு.
உண்டியில பணம் சேர்த்து வச்சிருந்த.
ஆமா
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல நேத்தா லீவு
நான் பேரம் பேச்ச பேசிக்கிறேன்.
போ வாடா.
மா அதனால சரி நாளைக்கு காலையில எட்டு மணிக்கு வருவானே. எப்ப நான் முயற்சி பண்ணா அந்த உண்டி எடுத்து உடச்சமா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தேய்ச்சி.
எவ்வளோ எவ்வளோ?
ஆயிரத்தி ஐநூறு. ஆ பரவாயில்லன்னு சொல்லிட்டு சரி நாளைக்கு காலையில எட்டு மணிக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மணிலாம் கிளம்பிட்டேன்.
ஆ போயிட்டு
எங்க பஸ் ஸ்டாண்டு போயிட்டேன். போயிட்டு இந்த பட்டாசுலாம் இந்த பட்டாசு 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 வைக்கணும். பட்டாசு பட்டாசு பட்டாசு. ஆ அந்த கடைக்கு போய் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டேன்.
ஆ கொடுத்துட்டு
வா இந்த இந்த பச்சா ரெண்டு பாம்பு செஞ்சு கொடுப்பான்.
வாமா.
ஆ அவனை செஞ்சு கொடுத்தான்.
ஆ
எத்துன்னு வந்த ரெண்டு அடுக்கு மாடி கீழ் மாடியில் போனேன். ரெண்டு பாம்பு வச்சுட்டேன். ரெண்டு சிலிண்டர் வாங்கி தந்து விட்டுட்டேன். வச்சு நெருப்பு வச்சுட்டு பொட்டாட்டு வாங்கி விட்டு வெளியே ஓடியான்ட்டேன். அஞ்சு நிமிஷம் கூட ஆகல டொமோ ரெண்டு அடுக்கு மாடி தரமாட்டமா ஆகி போச்சு. அங்க ஒரு செங்கல் கூட கிடையாது. இன்னேது வந்து ஏன்டா அது போல பண்ண ஏன்டா அது போல பண்ண உக்காந்து
என்ன என்னடி இவன் மென்டலா லூஸ் அடி இவன்.
லூசு.
இப்ப நான் கேட்க மாட்டானா அவன்?
ஓ நீ ஏன் கேட்கணும் ஏன் கேட்கணும் ஏன் கேட்கணும்?
என்ன ஏன் கேட்க கூடாது? நான் வீட்டு பிடி தர மாட்டேன், நான் கேட்க மாட்டேனா?
நானா பண்ணா நானா பண்ணா நானா பண்ணா நானா பண்ணா நானா பண்ணா ஓடியா அந்த ஏ ஜவுடா
நீதான் பண்ண, நீதான் பண்ண, வேற யார் பண்ணாங்க? ஏய் நாதர், டேய் நியாயமா பேசணும்.
அது சீனி கிடக்குறான்.
அந்த சிலிண்டர் வச்சுட்டு என்ன என்ன வரல என்ன என்ன பண்ற?
சீனி சிவனா வந்துடணும் சிவனா.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஏய் நாடோடி நாடோடி புஷ்பாவா?
எப்படியா
மேல ஷேக் கொடுப்பேன் நானு. என்னம்மா ஏ அந்த மாதிரி பண்ணாதடா.
மொத்தம் வந்து போச்சு.
அவ்வளவு பெரிய வீட்
என்னையா டாபர்னு சொன்ன? டாபர்னா என்ன மீனிங் சொல்.
டாபர்னா என்ன? ஒரு செல்லமா கூப்பிடுற பேர் அது.
எது கிடையாது, மீனிங் சொல்.
செல்லமா டாபர்னா கூட்டி கொடுக்குறோம். டாபர் பிராஸ்டூட்,
யாரு கூட்டி விடுவா? இந்த மேல பறந்துன்னு வராங்களா அவங்கள?
அது பேராஷூட். அது பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
அப்ப இது அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு கரெக்டா நீ பேசுற நானும் பேசுறேன். என்னப்பா நூறு ரூபாய்க்கு தான் அப்புறமேட்டு வாப்பா,
சூப்பர் சூப்பர்.
அப்புறமேட்டு வாப்பான்னு சொன்ன அது சூப்பர். அப்புறம்
ஏய் அதுக்கு இல்ல, எல்லாம் நியாயமா பேசுங்க.
யாரு
உண்மைதான்.
அந்த சிலிண்டர் எடுத்து வச்சுட்டு பாம்பை வச்சுட்டு அவன் வீட்டை தரமாட்டாங்கன்னா கேட்பானா?
மோ என்னமா பாத்துறா? அவன் என்ன சொன்னான்?
என்ன சொன்ன?
ஒண்ணு வாடகை கட்டு, இல்ல வீட்டை காலி பண்ணுனா. அதான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணு.
எங்க மேட்ச்
அவன் வீட்டை காலி பண்ண பாம்பு வச்சு காலி பண்ணிட்டான். இதுதான்
ஆடா போடா உங்க அம்மா தாலியா இருக்கும்.
அடுத்துற சுத்தமா எங்க அப்பங்காரன் எனக்கு பிடிக்கல, வர வர பிடிக்கல. அவன் போக்கா சரியில்லை. ஒரு அப்பங்காரன் எப்படி இருக்கணும்?
ஏன் ஏய்
ஒரு புள்ளக்காரனா ஒரு நைன் தரணும். தரானா? இல்ல நைட்டு வேணா ஒரு பாட்டி போய் தரானா? அவன் ஒண்டியா குடி அவனா அப்பங்காரனா? அவன் அப்பங்காரனா? நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உட்காந்துங்க.
யாரு
எங்க அப்பங்காரன் குறா குறான்னு அவன் குத்து நான் குடி வந்தாது.
என்ன இதெல்லாம் குடும்பம் இதெல்லாம்?
ஓ நாட்டை வாழ வைக்கிறோம், நாங்க ரெண்டு பேரும் வாழ வைக்கிறோம். நான் மூணு குவாட்டர், எங்க அப்ப மூணு குவாட்டர், ஒரு நாளைக்கு ஆறு குவாட்டர், ஒரு குவாட்டர் இருபது ரூபா வரி, ஆ ஆறு குவாட்டர் நூத்தி இருபது ரூபா வரி கவர்மெண்ட் நான் கட்டுறோம், நான் கட்டுறோம். இருக்கிறோமோ இல்லையோ நான் கட்டுறோம். ஆனா அந்த பொம்பளைங்களாம் கட்டணும் நிறைய இருக்குது.
ஏன்
வீட்டுக்கெல்லாம் குடிச்சோனா ஏன்டா குடிச்சோனா, எதுக்கா குடிச்சோனா, ஏன் சண்டை போடுறீங்க?
வேற?
அவன் ஏன் குடிச்சு வரான்? கோய் பேர் குடிச்சு வரான். நாடு நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு குடிச்சு வரான். குடிச்சு வரா கருவாடு மணி வார்த்தை சண்டை போடு.
ஆமா ஆமா, காலையில இருந்து குடிச்சிட்டு வந்த கருவாடு பண்ண வார்த்தை வைக்காத தொடப்ப கட்டி எடுத்து அடிச்சு அனுப்புங்க.
அடிச்சா கூட பரவாயில்ல, வார்த்தை நாங்க துண்ணுவோம். உனக்கு ஒரு விஷயம் தெரியாது.
என்ன
இன்னைக்கு தொடப்பாட்டில் அடிக்கிற குடும்பம் நாளைக்கு சந்தோஷமா இருக்கும் அந்த குடும்பம்.
அதுல என்ன சந்தோஷம்?
அது உனக்கு தெரியாது, அது அடிச்சு உங்களுக்கு தெரியும், வாங்களுக்கு தெரியும்.
நானும் தான் ஒரு நேரத்துல குடும்பம் பண்ணேன்.
நீ பல பாட்டுற குடும்பம் இப்பதான் ஆரம்பிக்கிறேன். கால போய் சொன்னான்
என்னம்மா ஒரு வீட்டை காலி பண்ணுனா அப்படி காலி பண்றது இல்லடா.
மோ
நியாயமா பேசுறான் மோன். அத
காலி பண்ணாதான் காலி பண்ணு.
காலி பண்ணுனா அது அர்த்தம் கிடையாது.
வேற
காலி பண்ணுனா வீட்டுல இருக்கிற சாமான் செட்லாம் எடுத்துட்டு வெளியே போங்க.
என்ன என்ன சொன்ன?
ஆமா
வெளியே போ, வெளி ஆடாங்காட்டியா மனுஷனா வெளியே போனா எப்போ போயிருப்பேனாடா? வீட்டை காலி பண்ணு, காலி பண்ண பாம்பு வச்சு காலி பண்ணுறாடா. உன்னால எங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நஷ்டமாச்சாடா, ரெண்டு சிலிண்டர் போச்சாடா.
அட பாவி, அப்ப கூட என்ன பரிதாபப்படுறான் பாருமா. அவ்வளவு பெரிய வீடு போச்சு, நாளைக்கு போனா கூட சிலிண்டர் வாங்கலாம்.
வீடு வீடு அவுத்துல இல்ல.
யாரு நாளைக்கு சிலிண்டர் இதை வாங்கி பாரு. சிலிண்டர் சிலிண்டர் போய் கேட்டா என்ன தெரியுமா கேக்குறான்? முதல்ல கரண்ட் பில் அட்டை எடுத்துன்னு வரான்றான். கரண்ட் பில் அட்டைக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் சொல்லு? இது வாட்ச்மேன்ல இருக்குது, அது கிச்சன் ரூம்ல, இதுக்கு என்ன சம்மந்தம்? நம்மள மென்டல் ஆக்குறான் கவர்மெண்ட், நம்மள மென்டல் ஆக்குறான். மென்டல் ஆக்குறான், மென்டல் ஆக்குறான். இந்த அட்டை எடுன்றான், அந்த அட்டை எடுன்றான், அந்த அவ்வளோ வரலாம், அதை இதுல வரலாம், அதுல அவ்வளோ வரலாம், அதுல இவ்வளோ வரலாம். நம்மள பைத்தியக்காரன் ஆக்குறான்.
என்னத்துக்குடா நான் வந்தனே தெரியலடா. என்னடா இரிட்டேட்டிங் ஆகுது, சிரிக்க வேணாம்னு சொல்லுடா.
ஓ கவமுமா இப்படி கை நாட்டி பேச சொல்ல என் கூத்தார் மாதிரியே பேச சத்தியமா.
இல்ல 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 தப்பு. ஐயோ சொல்றது உண்மை.
ஐயோ இப்பதான் என் கொய்திய மாதிரியே. இப்பதான் என் மாமியார்
உன் மாமியா குனிவா.
அந்த கம்யூனிட்டி உக்கால போய் டேய் வாங்க நீ வெளி வாடா, நீ ஆபத்து ஆகுது நீ பாத்துற ஒரு கை நீ நானா.
ஏ அது கூட அவன் தூங்கும் போது தான் போய் அடி பண்ற.
அதான் எப்ப தூங்கிட்டுன்னு பாத்துங்கிறேன் நான். ஆ போ உக்காரு வேலை ஓய் ஐயோ அடியோ எல்லாரும் எல்லாரும் நான் அடி வாங்கினாரு அப்பா அதை
என்னம்மா இது இப்படி போடு. நான்
நான் என்ன பாவத்தை பார்த்தேன் நான் பேச்சில் போட்டு போட்டு அவங்கவுங்க அடிக்கிறாங்க வந்து வந்து.
என்னத்துக்கு புலம்பி கிடக்குற?
சத்தியமா சொல்றேன், மறுபடியும் என்ன அடிக்கிறவங்க அனுராதா மாரி.
இதே எங்க போட்ட?
இது கிடையாதா?
நீ என்ன சொன்ன என்ன சொன்ன எடுத்து போடுறான்னு.
என்ன சொன்ன? போடுனா போடுவேன்.
ஓ சத்தியமா இப்ப கூட சொல்லு, நீ ஊன்னு சொல்லு.
ஓ ஏ நீ எதை நினைக்கிற? நீ எதை நினைக்கிற?
கேட்ட போடுங்க போடுங்க.
ரொம்ப போடுவ டேட்டும்.
கடலுக்கு கப்பலா இருக்கு, எங்க அம்மாவுக்கு தொப்புலா இருக்கு.
வாய மூடுறா நாடோடி.
எம்ஜிஆர் படம் மூணு முறை பாத்துக்கிறேன், சூப்பரா இருக்கு.
ஆமா நான் யாரு?
தேவடியாளுக்கு யாருன்னே தெரியல. அது இவகிட்ட நான் பேசிங்கிறேன், நான் எப்படியாப்பட்ட மென்டலா இருப்பேன் பாரு. அம்மா நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனா இப்ப தெரியும்.
எப்படி?
இந்த பாத்துங்க நானே எதுக்கா.
ஏச்சி நான் அதை கேட்கல.
ஆ
நான் எனக்கு அப்பா அம்மா யாரு?
உங்க அப்பா அம்மாவா? உங்க அப்பா அம்மாலாம் கிடையாது. நீ எப்படி தெரியுமா பந்த? ஒருத்தர் பச்சாரு மந்திரவாதி, அவர் குச்சியில பச்சாரு ஒண்ணு.
ஐயா கோழிய படிப்பாங்க.
ஆமா, அவர் கோல் வச்சுங்கிறாரு.
எப்பயுமே ஒரு ஆம்பளை பொம்பளை பொறக்குறாங்கன்னா அது கோல்ல படைக்க மாட்டாங்க.
ஆ ஆ அப்ப ஒன்னும் இல்லை, ஒரு மாதிரி.
அந்த பிரம்மனுடைய அருளால் படைக்க செய்வாங்க.
ஆமா, அவனுக்கு வேற வேலை இல்லை, அவன் உக்காந்து பாத்துங்கிறான். பிரம்ம பாட்டி ஆமா கம்முனுமா நீ வேற.
அப்படி என்ன யாரு படிச்சது?
உன்னைத்தான் பச்சாரு மந்திரவாதி ஒருத்தர் பச்சாரு, அவர் பார்க்கணுமா?
மந்திரவாதியா?
ஆமா, அது சூப்பரா இருப்பாரு. பாக்குறியா?
ஏ பயமுத்திரியடா.
நீ ஒன்னும் பயப்படாத, நீ நில்லு, அவரே வந்து பேசுவாரு. நீ டம்முன்னு பேசு, வேற எதுவும் பண்ணாத. நீ அவர் சொல்றது மட்டும் செய்ய. அப்புறம் நீ நானும்
என்ன
அது அப்புறம் சொல்றேன் நான்.
ஏ எதுனா ஏட கூடமா ஆயிட போகுது.
சூப்பராகிற எதுவும் அப்படிலாம் பண்ண மாட்டேன் நான். நீ டம்முன்னு நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
சரி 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 டாவரண்ணா.
ஐயோ தேடியாக்கா.
ஆ நீடி உடனே நல்லா கட்டும்.
ஆ ஆ ஆ
ஆமா எப்படி இருக்க?
சூப்பராகிற அப்படியே என் முண்டாட்டி மாதிரியா தான் இருக்கிற.
Thank you.
சரிப்பா,
ஆ
கங்கா
சும்மா அது பேர் இதெல்லாம் கோயித்தால இதெல்லாம்
அப்ப அது நான் கொட்டை கொட்டியாக்குது.
அது எலுமிச்சு மயம். ஆ அப்பப்போ ஓரக்காஞ்சி வச்சு குடிக்கணும். ஆ ஆமா ஜூஸ் போடுவாரு.
ஜூஸ் போடுவாரா?
ஆனா நீ தான் பீஞ்சு கொடுக்கணும். சரி விடு. ஆ ஆ
நண்பா, நீ கேட்டால் போல் ஒரு பெண்ணை படைத்து விட்டேன் பார்த்தாயா?
ஆ சூப்பர் சூப்பரா ஆ சூப்பரா ஒரு நாளைக்கு கூடாதா?
என்னுடைய மந்திர கோல் எப்பேற்பட்ட கோல் என்று.
சரியான கோல்.
போடுவாய் பயலே, எனக்கு மட்டும்தான் இந்த மந்திர கோல், அடுத்தவனுக்கு கிடையாது.
ஆ சரி பரவாயில்ல, என்னத்து பிரச்சனை அதுக்கிட்ட பேசு. அது யாருன்னே தெரியாது, மூச்சிங்க நடக்குது.
பெண்ணே, அப்படியா?
அது என்ன ஏதுன்னே தெரியாது, மூச்சிங்க நடக்குது.
சரி, நீ எதுவும் உரைக்கவில்லையா?
ஆ நான் எதுவும் சொல்ல, ஆனா உன்னை பார்த்தா தான் பேப்புது.
சரி,
நரம்பு நோயுமே தூக்கிங்கிறான் பேப்பு,
பயம் என்பதே வேண்டாம்.
நரம்பு நோயுமே தூக்கி நிற்கிறான் பேப்பு.
மனிதனாக பிறந்தால் பயம் என்பதே இருக்கக்கூடாது.
அது பொம்பளை வந்துச்சு.
பெண்ணே, பெண்கள் தான் இந்த சூரியபுரி நாட்டு கண்கள்.
ஆ
அப்ப கண் நோய் அதிகமாக வரும். பார்த்து
பெண்ணே,
டியூப் வாங்கி வச்சுக்கிட்டா சேஃப்டி முக்கியம்.
ஆ வாங்கி வச்சு. ஆ கரெக்டு.
பெண்ணே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமா?
ஆ
என் மனதிலே ஒரு வெளுத்த மனக்குறை, அந்த மனக்குறை போக்கத்தான் உன்னை படைத்திருக்கிறேன்.
எதற்காக? என்ன மனக்குறை? நரம் நோய் நீங்களா அதுவா?
ஆ நான் எதுவும் சொல்ல.
பெண்ணே, சூரியபுரி நாடு சூரியவர்மன் தளபதி ராஜனாக என்று இருந்தேன்.
ஐயா ஆ யாரது?
ஐயோ நாமா
நான் தான் சிறு சிறு தவறுகளை செய்து கொண்டிருந்தேன்.
வாவ்,
சிறிது தேவலை கிடையாது. பொம்பளை கச்சா கற்பழிச்சிருவான், ஆம்பளைங்க பார்த்தா வெட்டிடுவான், கோயில் பார்த்தா கொள்ளாச்சிருவான், ஓட்டை பார்த்தா கொளுத்திடுவான்.
இதுல ஒரு இது ஒரு தப்பா?
பயமாக்கமா போனான். ஆஹா, இவ சரியான தேவடியா உனக்கு கேட்ட ஆளு.
இதுபோல் தவறுகளை நான் செய்து கொண்டு அதற்காக ஏழை மக்கள் பேச்சை கேட்டு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி ஒட்டை கைது மேல் ஏற்றி விட்டான்.
ஆ
தருதல பயன், அவனை விடலாமா?
கழுது மேல சொல்லித்தான் நல்லா இருந்திருக்குமே.
இல்லை, மனவேதனை.
சரி சரி,
அதற்காக தான் மனதில் என்ன
எனக்கு ஒரு சந்தேகம். இவர் கழுது மேல ஏறி உட்காந்துருப்பாரு, அது பொட்டை கைதியா ஆம்பளை கையான்னு அவருக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் பார்த்துருப்பாரு.
அங்குதான் நீ சிந்திக்க வேண்டும். என்னை கைதுக்கு பின்னாடி உட்கார்ந்து வைத்து விட்டான். இவன் தான் அமர வைத்தான்.
அவன் கீழே விழுந்து போன்னு வாழை பிடிச்சிருப்பான், அப்ப பார்த்துருப்பான்.
இதேதான் அமர வைத்தது இவன் தான்.
ஆ சரிங்க ஐயா.
பெண்ணே, அதற்காகத்தான் உன்னை படைத்திருக்கிறேன்.
ஆ இதுக்கு நான் என்ன பண்ணணும்?
சூரியபுரி நாடு செல்ல வேண்டும். சூரியபுரி நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகளை ஒவ்வொன்றாக இந்த குகைக்குள் வந்து சொல்ல வேண்டும்.
நீ வந்து சொல்லணும், அவர் அங்கிருந்து கேப்பாரு.
ஆ
ஏய், இவர் கேட்கறதுக்கு எங்கண்டா?
அப்போ
நான் அங்க போயிட்டு எல்லாத்தையும் பாக்குறேன், எல்லா விஷயத்தையும் பண்றேன்.
ஆ யா கோச்சாமி,
உங்க பேரு என்ன? உங்க பேரு?
ராஜம் நாகம்.
என் பேரு என்ன அப்போ?
உன் பேர் வைக்கல ஒன்றும்.
டேய், அவளுக்கு ஒரு பெயர் சுட்டு.
ஆய்மா முனிமா என்ன கொரோனா
ஆஹா, ஆ நல்ல வாயில ஒரு பேரை சொல்லுங்க.
டேய் டேய், என்ன சொல்ற?
பாஞ்சி
ஆ, வாயில நுழையிற மாதிரி சொல்லுங்க.
ஆ வாய்ப்பாயம்
வாய் போய் வெளியிடா
போடா. சரி, இந்த பெண்ணுக்கு நானே பெயர்.
என்ன பேர்? நீயே வை.
பெண்ணே, உனக்கு ஒரு அழகான பெயரை என் நாவினால் சுட்டுகிறேன்.
ஆ, எப்ப நல்ல பேரா, சுருக்கமான பேரா சொல்லுங்க.
என்ன பெயர் தெரியுமா? ஓ கலா வாழ்க, கலா வாழ்க, கலா வாழ்க.
கலா, அருமையான பேர் கலா.
அதான் சொல்றாங்க, கஷ்டமாக்குது எனக்கு.
கலா சூப்பர் கலா, அருமையான பேர் கலா. ஆஹா, என்ன அற்புதமான பேர்.
அதான் நல்ல பேர் தான்.
உன் வாயில அருமையா வச்ச பார் கலா.
பார்த்தாயா கலா?
இப்படி உன் வாயில வைப்புன்னு நான் எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கிறேன். அதுதான் ராஜராஜன்.
அதுதான் சொன்னாங்க, அருமையான பேர் கலா. சரி, இனிமே எங்க வேலை தான்.
ஓ சரி சரி நண்பா, சர்வ ஜாக்கிரதையாக அவளை அழைத்துச் செல். நான் குகைக்குள் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
சரி, ஒவ்வொன்றா நாங்க வந்து சொல்றோம்.
நடக்கும் நிகழ்ச்சிகளை சர்வ ஜாக்கிரதையாக வருகிறேன்.
நான் பாத்துக்கிறேன், நீ பாப்பா.
கலா
அந்த கோழி தலையை ஒண்ணு ஒண்ணா சுட்டு துண்ணு.
ஆகட்டும். பெண்ணே,
ஐயா, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா,
கேளு கேளு, தைரியமா கேளு, முக்காத கேளு.
ஆஹா, அது இல்ல, என்ன படிச்சுட்டீங்க,
ஆ
ஆ,
அதனால எனக்கு ஒரு ஆளு வேணும்.
அதான் நான் பார்த்தேன். அதுக்கு தான் சொல்றது, படைக்குத்தான் படை, சின்ன பொண்ணா படையணும்.
நீ என்ன சொன்ன என்னிடத்தில்?
லம்பா பஞ்சுது, அது கேள்வி பாரு வந்த உடனே பதில் சொல்லு.
சரி, அவள் உண்ண உணவு உணவு உண்ண உண்ண உணர்ச்சி அதிகரிக்கும். ஆகையால் உன் உணர்ச்சியை கட்டுப்படுத்த ஒரு அழகான ஆண்மகனை நான் தேடி வைக்கிறேன். வருகிறேன்.
ஆ பாய் பாய் பா. இனிமே நீ என்ன கொடுத்தா செய்யணும்.
ஏ
இல்ல வேலை நான் சொல்றது செய்யணும்.
ஆ போயிட்டு
இப்ப அரண்மனைக்கு போலாம். அரண்மனையில் என்ன நடந்தது ஏது நடந்தது எல்லாம் சொல்றேன்.
சரி, என்ன விஷயம்?
அதுல ஒரு முக்கியமான விஷயம், இளவரசன் இளவரசன் வெளிநாட்டு வந்துங்கிறாங்க.
ஓஹோ,
அவங்க வந்த உடனே நாட்டிய புரோகிராம் இருக்கும்.
ஆ ஆ
அதுல உன்னை இறக்கி விட்டுறேன். உன் சாமாத்தியத்தை காட்டு. காட்டின உடனே பணம் கொடுப்பாங்க, வாங்காத.
ஆ ஆ ஆ இருங்க, அந்த அரண்மனையில நான் வரல.
அங்க நான் சொல்றது மட்டும் செய். போலாமா? என்ன? ஆமா, நான் தாம்மா அங்க காவலாளியே, முக்கியமான காவலாளியே நான் தாம்மா.
நீங்க அங்க என்ன போஸ்டிங்ல இருக்கீங்க? ஓஹோ, சரி சரி.
ஆ ஆ போலாமா?
ஆ போலாமா? ஆ ஆஹா.
காமா என்ன என்ன பாட போறியா? பாடு, எல்லாம் வந்து பாடு, பெருசா பாடு. உனக்கு என்ன வேணுமோ நான் செய்யறேன்.
ஏங்க நீங்க பண்ணுவீங்கன்னு பார்த்தேன் நானு.
நான் ஒன்றும் பண்ற நிலைமையில இல்லை போ.
ஒருவர் மீது
ஒருவன் சாய்ந்து
ஓடம் போலே
ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து முழம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் கேக்கு
ஆடலாம் பாடலாம். சொர்க்கம் தேட போகும் வார்த்தைகள் மட்டும் நம்மை போல் பார்க்கும் பார்வைகள், பார்க்கும் பார்வைகள் சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், கல்லெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போல் ஆடலாம் பாடலாம்.